Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது vishal நடிக்கும் ரத்னம் படத்துல இருந்து படக்குழு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த ட்ரெய்லர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன்ல ரத்தம் தெறிக்க தெறிக்க ரொம்ப பயங்கரமா வந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது படத்தோட ஹீரோனியான பிரியா பவானி சங்கருக்கு வில்லன்களால நிறைய பிரச்சனை வருது. அதுல இருந்து ஹீரோனியை காப்பாத்துறதுக்காக vishal களத்துல இறங்குற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் பார்டர் மாதிரி தமிழ்நாடு ஆந்திரா பார்டருக்குமான சண்டையாவும் தெரியுது. இந்த ட்ரெய்லர் கட்ல விஷாலோட ஆக்ஷன்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு. இந்த ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்ல தமிழ்நாடுல இருந்து திருப்பதியை ஆந்திராவுக்கு பிரிச்சு கொடுத்தப்போ அப்படிங்கிற வாய்ஸ் ஓவர் வருது. அது நடிகர் பிரபுவோட வாய்ஸ் மாதிரி இருக்கு. ஒருவேளை அவர் இந்த படத்துல ஒரு முக்கியமான கேமியோ ரோல்ல நடிக்க வாய்ப்பு இருக்கு. முரளி சர்மா இந்த படத்துல முக்கிய வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த ட்ரெய்லர்ல சமுத்திரக்கனியும் விஷாலும் ஒன்னா ஒரு சண்டைக்கு போற மாதிரி இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இருக்கும்னு தோணுது. படத்தோட டைரக்டரான ஹரி இயக்கத்துல வெளியே வந்த படங்கள் எல்லாமே action, romance, emotional, family drama, comedy எல்லாமே கலந்துருக்கும். அதுபோல இந்த படத்துலயும் எல்லாமே கண்டிப்பா இருக்கும்னு ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது. யோகி பாபு இந்த படத்துல இருக்கிறதுனால காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. இந்த ட்ரெய்லர் கட்ல ஒரு சில சீன்ஸையும் விஷாலோட ஆக்டிங்கையும் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஹரி இயக்கத்துல vishal நடிப்பில் வெளியான தாமிரபரணி மற்றும் பூஜை படத்தோட சாயல் அப்படியே தெரியுது. ட்ரெய்லர்ல தேவி ஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக் ரொம்ப சூப்பரா இருக்கு. என்னதான் ட்ரெய்லர்ல மியூசிக் நல்லா இருந்தாலும் ட்ரெய்லருக்கு ஏத்த மாதிரி இல்ல. ட்ரெய்லர் கட்ல நிறைய ஆக்ஷன் சீன்ஸ் வந்துட்டே இருக்கு. பட் மியூசிக் மெலோடியா இருக்கு. இது ரெண்டுமே ட்ரெய்லருக்கு செட் ஆகல. இந்த படத்தை ஹரி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல vishal, Priya Bhavani Shankar, Samuthirakani, Yogi Babu, Murali Sharma, Gautham Vasudev Menon இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த ரத்னம் படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படம் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.